Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு மணி 5 மணி ஆயிடுச்சு. அதனால் ஈவினிங் ரோட்லேருந்து நைட்டு வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்ற வீடியோ தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன். மணி 5 ஆயிடுச்சு. நானும் ரொம்ப நேரமாக சரி எந்திரிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். மத்தியானம் வேலை முடிச்சுட்டு படுத்தோடனே கொஞ்சம் சோம்பேறி ஆயிடுச்சு. இப்போ எந்திரிக்கலாம் அப்போ எந்திரிக்கலாம்னு மணி 5 ஆயிடுச்சு. விசாகனும் வந்துட்டு தூங்குறான். அதனால் கொஞ்சம் மெதுவாக பேச வேண்டியதாக இருக்குது. பேசிட்டா கத்தி பேசிட்டா முழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. சரி அவங்க ரெண்டு பேரும் தூங்கையில் வந்துட்டு சாப்பிட ஏதாவது செய்யலான்னு யோசித்தேன். சரி என்ன செய்யலான்னா ஸ்வீட் கார்ன் வந்துட்டு கட்லெட் செய்யலான்னு நினச்சேன். சரி ஏதாவது செய்யலான்னு யோசிக்கும் போது சரி அதெல்லாம் கொஞ்சம் வந்து வேலை இழுக்கும், மணி 5 மணி ஆகிட்டனால சரி ஸ்வீட் கார்ன் வந்துட்டு வேக வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ரெண்டு இருக்குது. அதில் ஒன்று வந்து முழுசாக நான் சாப்பிட மாட்டேன், மாமாவும் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால ஆளுக்கு பாதி பாதி எடுத்துட்டு மீதி ஒன்றை வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். சரி எக்ஸ்ட்ரா ஒரு சீஸ் போட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால வந்துட்டு அப்போ அம்மா வீட்டுக்கு கொஞ்சோண்டு கொடுத்தோன்னு இல்லையா, அதனால ரெண்டு கானையுமே வேக வச்சுட்டு ஒரு கான் நாங்கள் எடுத்துட்டு ஒரு கான் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்துட்டு கான் ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு கானு அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இதெல்லாம் எடுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிடலாம். ஆனால் எப்போ விசாகன்னு எந்திரிப்பான்னு தெரியாது, அதுக்குள்ளே சத்தம் இல்லாமல் இல்லை. ஏன்னா இப்போல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சவுண்டு கேட்டாலே உடனே வந்துட்டு முழிச்சிடறான். அதில் இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். மதியத்துக்கு வந்து சிம்பிளாக வந்து தக்காளி சாதத்தோடையே முடிச்சாச்சு. நைட்டுக்கு தான் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியல, அதான் யோசிக்கணும் நைட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாமாவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்வீட் கார்னில் வந்துட்டு இட்லி கொப்பரையில் அவிச்சாதான் பிடிக்கும். அதனால தான் இட்லி கொப்பரையில் வச்சுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி விட்டு இப்போ நம்ம இட்லி கொப்பரையில் வச்சுக்கலாம். ஏமே நெக்ஸ்ட்டு வந்துட்டு டீ போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் தான் வந்துட்டு வெந்திருந்தது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். சரி அதனால டீ போட்டுடலாம் அப்படின்னு. ஆனால் மாமா முழிச்சிட்டாரு. ஆனால் என்ன செய்யுதுன்னு கேட்டாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே வர வேணாம், நான் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன். அதனால வந்துட்டு மாமா வெளியவே உட்காந்துருக்காரு. அதனால டீயோட போகலாம். நான் இப்படி தான் வந்துட்டு டீ போடுவேன், நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் எப்போவுமே சர்க்கரை டீ தூள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து தான் போடுவேன். லைட்டாக மட்டும் இஞ்சி, பால் எடுத்துக்கலாம்.
பால் வந்துட்டு பசும்பால் வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பக்கத்து வீட்டில் தான் வாங்குகிறோம். இத்தனை நாளாக பால் காட்டை வாங்கினோம். அவர் பால் வந்துட்டு நிப்பாட்டிட்டோம். நாங்கள் போனதுனால பால் நிப்பாட்டியாச்சு. இப்போ அதனால் வந்துட்டு நம்ம பக்கத்து வீட்டிலேயே வந்து கறக்குறாங்க. அதனால் அவங்கக்கிட்டே வந்துட்டு பால் வாங்கிக்கலாம்னு நாங்கள் அவங்கக்கிட்டே வந்துட்டு பால் வாங்கிக்கிறோம். டெய்லியும் அரை லிட்டர். இன்னைக்கு கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். எப்போ இன்னொரு டம்ளர் எடுப்பேன். அந்த டம்ளர் வந்து விளக்கி அடியில் இருந்து போச்சு. எப்போ நான் மேலே தான் இப்போ மாமா அன்னைக்கு கழுவுனாங்களா, அதனால எடுத்து அடியில் வச்சுட்டாங்க. அதனால ஐயம்மா தம்பி முழிச்சிடுவான்றதுனால நான் சின்ன டம்ளரே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ டீ கொஞ்சம்னா டீயும் கார்னையும் எடுத்துகிட்டு போகலாம். ஸ்வீட் கார்ன் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் தனியாக வந்துட்டு உதுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு நான் வந்து சீஸ் போட்டு செய்ய போகிறேன். ஓ ஏன் சூடாக இருக்குங்க வேறு. டீ எப்படி பொங்குது. பிஸ்கால் டீ மேலே வச்சு நம்ம எடுத்துகிட்டு போய் அங்கே போய் நிறுத்துக்கலாம். பார்க்கலாம் மாமா என்ன பண்ணுறாங்கன்னு. ஆத்தாடி விசாகன் வந்துட்டு ஃப்ரீயாக தூங்குறாரு. சரி என்னமோ டல்லாக தெரியுதே.
நைட்டுலேருந்து.
அப்பா.
ஏய் சோளக்கரு.
சேலக்கண்ணு.
போட்டியே.
நான் இன்னொன்று செய்யலான்னு பார்த்தேன், அது செய்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆறணும்ல, அதனால சரின்ட்டு அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன்.
மூஞ்சில கழுவுறியே.
பரவாயில்ல.
இரு, வாய்க்கு வச்சுட்டு.
சொன்னாங்க. மகன் வந்துட்டு தூங்குறாரு ஃப்ரீயாக. தொட்டிலில் தூங்கினா திடீர்னு ஏஞ்சான், திரும்பி பால் குடிச்சிட்டு தூங்கிட்டான். சரி அதனால் நான் படுத்திருந்தேன்னா சரி கொஞ்சம் லைட்டாக தலைவாணி வைப்போன்னு வச்சுட்டு போனேன், வேற ஒன்றும் இல்லை. நல்லா பட்டையெல்லாம் போட்டு வந்துட்டாரு. உப்பு இருக்கா?
இப்போ நம்ம வீடியோ நல்லா தெரியணும்ல, ஏற்கனவே சொல்கிறாங்க. ரஞ்சித் சமையலை மட்டும் நீட்டாக வரீங்க, சாதனா லைஃப் ஸ்டைலில் சரியில்லைன்னு. அது நீட்டாக இல்லை.
உப்பு இருக்கா?
இல்லை,
நான் என்ன பண்ணிட்டேன், இவ்வளோ உப்பு போட்டேன், திரும்பி பத்தாமல் இருக்க மாதிரி இருக்கேன்னு தூள் உப்பும் போட்டேன். எப்படி தான் கடையிலலாம் உப்பு சரியாக வச்சுருக்காங்கன்னு தெரியலை.
அவங்க மேலே தடவுவாங்க.
உப்பையா? ஓ, உப்பு மிளகாத்தூள் நெய். தம்பியோட நெய் தான் இருக்கு, அதனால தான் தடவிட்டு இல்லை.
அதெல்லாம் தம்பியோட பீ தான்.
இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து இந்த ஜக்கை காட்டுறதுக்குள்ள இந்த ஜக்கை வந்து ஆளுக்கு ஒரு ஜக், அங்கே ஒரு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜக்கு எனக்கு, இந்த ஜக்கு இவருக்கு. இந்த ஜக் இவருக்கு.
தினமும் ஒரு ஜக்கு தண்ணி.
ஆமாம், இப்போ நாங்கள் டீ குடிக்க போகிறோம். நீங்களும் எங்க கூட சேர்ந்து டீ குடிக்க வாங்க.
டீ குடிக்க வாங்க.
நாங்கெல்லாம் நைட்டு வந்து ஒரு 7 மணி ஆயிடுச்சு. சரி வந்து சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலான்னு பார்த்தேன். மாமா வந்துட்டு பெரியப்பா இங்கே இருக்கனால அவர்கிட்ட தம்பியை கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்காக அவங்க போயிட்டாங்க. நான் வந்துட்டு இடையில வந்து கார்னில் நான் வந்து மீதி பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, மாமா வர்றதுக்குள்ள செஞ்சு வச்சுட்டேன்.
வாய்.
சில்லி ஃப்ளேக்ஸ் செய்யலாம் அப்படின்னு இருந்தேன். இந்த மிக்சி என்ன கோளாறு பண்ணுச்சுன்னு தெரில, அரைக்கலை, அதனால அது மட்டும் போடல. சரின்ட்டு இப்போதான் இறக்கி வச்சேன். வச்சுட்டு என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் செய்கிறேன். ரொம்பலாம் இல்லை, நம்ம எப்பவும் செய்கிற கொஞ்சோண்டு கருவாட்டு குழம்பு வாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் கருவாட்டு குழம்பு சாப்பிட்றது வந்து எடுத்துக்கிறேன். அவசர அவசரமாக செய்வேன், ஏன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு தான் தெரியுமே, இந்த விசாகன் அழுக ஆரம்பிச்சிட்டான்னா ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஏற்கனவே அழுக ஆரம்பிச்சிட்டான். நான் போகிறேன், தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு.
இது வந்து இந்த கத்திரிக்காய் போட்டோம்னா இது வந்து கொஞ்சம் வந்து ஆமாம், அன்னைக்கு இப்படி தான் உணர்ச்சி வசப்பட்டு தண்ணியை ஊற்றி விட்டேன்.
ஏன் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இவ்வளோ செய்கிற?
இன்றைக்கி அப்படி தான் ஊற்றி விட்டேன்.
இன்றைக்கும் ஊற்றிட்டேன்.
கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். மணி ஆயிடுச்சு. அண்ணி வரவும் அண்ணிகிட்ட வந்துட்டு பேசிக்கிட்டே நாங்கள் வந்துட்டு நேரத்தை ஓட்டிட்டோம்.
வடவை கொஞ்சம்
அண்ணி தம்பி வந்து சாப்பிட்டு போனாங்க. சரி அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் கடைசியில் எல்லாத்தோட பேசிக்கிட்டே நேரம் ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். என்ன குழம்பு? கருவாட்டு குழம்பு. 4 பீஸ் போட்டு தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்றலை குழம்பு. இங்கே ஒருத்தன் உருட்டிக்கிட்டு கிடக்குறான். இதுதான் வந்துட்டு விசாகனுக்கு வந்து வேலை. ஜெய் விசாகனுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் கொடுத்தோம்னா அவன் பாருங்க ஃபேஸ் ரியாக்ஷனை.
நம்ம சொல்கிறதையும் காதில் வாங்க மாட்டான்.
ஆமாம், அவன் இந்த தேய்க்கிறதுல மட்டும்தான் குறியா இருப்பான். ஜெய் இங்க சாமி அப்பா இதில் ஆர்வமாக இருக்கான். இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். சீக்கிரம் சொல்லு மாமா. வரங்க வரான், சாப்பாடை நோக்கி வரான். அடுத்து அவனே போயிட்டான்.
நல்லா காரமாக காரம் சாரமாக சூப்பராக இருக்குது. கருவாட்டு குழம்பு. பாய்.